அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி குட் நியூஸ், இவர்களுக்கு ரூபாய் 75,000 ரூபாய் நிதி உதவி வழங்கப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு என்ன முக்கியமான அறிவிப்பு, என்ன புதிய மாற்றங்கள், மாணவர்களுக்கு மட்டும் அல்லாமல் மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000 பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 பற்றி பள்ளி மற்றும் கல்லூரிகள் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழக அரசின் சார்பாக பள்ளி மாணவிகளுக்கு ரூபாய் 1000 மாதந்தோறும் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கக்கூடிய அனைத்து மாணவிகளுக்கும் ரூபாய் 1000 வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் அதில் மாற்றங்கள் தற்போது கொண்டு வரப்பட்டாங்க. அதாவது மாணவ மாணவி அனைவருக்குமே உயர்கல்வி படிப்பதற்கு ரூபாய் 1000 மாதந்தோறும் வழங்கப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. அந்த மாதந்தோறும் ரூபாய் 1000 மாதம் மாதம் வரக்கூடிய 7ஆம் தேதி வழங்கப்படும். இந்த மாதம் மார்ச் மாதம் 7ஆம் தேதி வரக்கூடிய மார்ச் மாதம் 7ஆம் தேதி அன்றைய நாட்கள் கண்டிப்பாக மாணவி மற்றும் மாணவர்களுக்கு ரூபாய் 1000 அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் ஒரு பக்கம் கொடுக்கப்பட்டாங்க. இன்னொரு பக்கம் அனைத்து மகளிருக்கும், அதாவது மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000 தகுதியுள்ள அனைத்து பெண்களுக்கும் குடும்ப தலைவருக்கு ரூபாய் 1000 அவரவர் வங்கி கணக்கில் மாதந்தோறும் 5ஆம் தேதி கொடுக்கப்பட்டு வராங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஒரு புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டாங்க. அதாவது தாய் தந்தையை இழந்த மாணவர்களுக்கு ரூபாய் 75,000 ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது தாய் தந்தை இழந்த மாணவர்களுக்கு நிதி உதவி அளிக்கும் திட்டத்திற்காக ரூபாய் 5 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதற்கான அரசாணை வெளியிடப்பட்டாங்க. இதன் அடிப்படையில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மற்றும் செயலாளர் குமர குருபரன் வெளியிட்ட அறிக்கையில், அரசு மற்றும் அரசு நிதி உதவி பெறும் பள்ளியில் 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவிகளின் வருவாய் ஈட்டும் தந்தை அல்லது தாய் விபத்தில் இறந்துவிட்டாலோ அல்லது நிரந்தர முடக்கம் அடைந்தாலோ பாதிப்படையும் மாணவ மாணவிகளுக்கு தலா 50,000 ரூபாய் அனுமதி அளித்து அந்த நிதி அரசு நிதி நிறுவனங்களில் வைப்பு தொகையாக செலுத்தப்படுகிறது. இதில் இருந்து கிடைக்கும் வட்டி தொகை மற்றும் அதன் முதிர்வு தொகை மாணவ மாணவிகளின் கல்வி செலவுக்காகவும் பராமரிப்புக்காகவும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. பின்னர் இந்த தொகை ரூபாய் 50,000-இலிருந்து 75,000 ரூபாயாக உயர்த்தி பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மேற்கண்ட நிதியுதவி வழங்கும் திட்டத்தின் கீழ் தொடக்க கல்வி இயக்கத்தில் நடப்பு நிதியாண்டில் 2023 முதல் 2024 நிலுவையில் உள்ள 671 விண்ணப்பதாரர்களுக்கு தேவைப்படும் செலவு தொகை ரூபாய் 4,98,75,000 அரசு நிறுவனமாக தமிழ்நாடு விசைத்தறி நிதி மற்றும் அடிப்படை வசதி மேம்பாட்டு நிறுவனத்துக்கு பெற்று வழங்க அனுமதியளித்து தமிழ்நாடு அரசு தற்போது ஆணை பிறப்பித்ததாக முக்கிய அறிவிப்பொன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.